சொந்தம் எது சொந்தம்?
வந்துட்டீங்களா?
ம்.
ஏன் இவ்வளோ லேட்டு?
ஆம்பளைங்களுக்கு வெளியில் ஆயிரத்தெட்டு வேலை இருக்கும், அதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க முடியுமா என்ன?
இல்லை, மாமா ரொம்ப நேரம் தூங்காமல் முழிச்சிட்டு இருந்தாரு, அதான் கேட்டேன். சரி, நான் போய் டிஃபன் எடுத்து வைக்கிறேன்.
அகிலா, எனக்கு டிஃபன் வேண்டாம், நான் வெளியிலேயே சாப்பிட்டுட்டேன். எனக்கு ஒரு கிளாஸ் பால் மட்டும் கொடு, போகிறோம்.
அகிலா,
என்ன மொழி?
என்ன முகம் ஒரு மாதிரி இருக்கு, உடம்பு சரியில்லையா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, நல்லா தான் இருக்கேன்.
எனக்கு ஒண்ணு பத்தி தெரியாதா? என்னாச்சு சொல்லு.
ஒன்றும் இல்லைம்மா.
நான் தானே கேக்குறேன், சொல்லு.
ம், ஒன்றும் இல்லை.
நான் யாரோ நினைச்சதுனால தான் நான் கேட்ட சொல்ல மாட்டேங்கிறேன்.
சேச்சே, நான் அப்படியெல்லாம் நினைக்கல. அவருக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சு வச்சுட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ வந்து நான் வெளியில் சாப்பிட்டு வந்துட்டேன்னு சொல்கிறாரு.
இதை நினைச்சுதான் கவலையா இருக்கியா? ஆம்பளைங்க நாலு இடத்துக்கு போவாங்க வருவாங்க, அங்க யாராச்சும் கம்பல் பண்ணா சாப்பிட வேண்டியது இருக்கும். இத போய் பெருசா எடுத்துக்காத அகிலா.
இல்லை மௌலி, அவர் எப்போ வந்தாலும் நீ சாப்பிட்டியான்னு கேட்பாரு. இன்னைக்கு ஒன்றுமே கேட்கல. ஒரு கிளாஸ் பால் எடுத்துட்டு வான்னு சொல்லிட்டு படுத்துட்டாரு. அதான் கஷ்டமாக இருக்கு.
அப்படியா? இது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம்தான். ஆம்பளைங்க வீட்டுக்கு வந்த உடனே தூங்க போயிடுறாங்கன்னா ஒண்ணு டயர்டா இருக்கணும்னு அர்த்தம், இல்லைன்னா தன்னுடைய தேவை முடிஞ்சு போயிடுச்சுன்னு அர்த்தம். இந்த விஷயத்துல நீ ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் அகிலா. புருஷனை கைக்குள்ள போட்டுக்கணும். அவங்க ஏதாவது தப்பு செஞ்சாங்கன்னா நீ கண்டிச்சு திட்டணும். இல்லைன்னா உன்னை எல்லாரும் ஏமாளின்னு முடிவு பண்ணிடுவாங்க. இன்னைக்கு உன்னோட மாமனார் உனக்கு ஆதரவா இருக்கலாம், ஏன்னா அவங்க எல்லாரும் பணக்காரவங்க. நீ சாதாரண குடும்பத்துல இருந்து வந்தவ. பெத்த புள்ளையா மருமகளான் பிரச்சனை வரும்போது கண்டிப்பா அவர் கௌரிக்கு தான் சப்போர்ட் பண்ணுவார். இந்த வீட்டுல உனக்கு எல்லா உரிமையும் இருக்கு. இன்னைக்கு பெருந்தன்மையா நடந்துக்கிறேன்னு எல்லாத்தையும் விட்டு கொடுத்தேன்னா ஹம், காலம் பூரா நீதான் கண்ணீர் வடிக்க வேண்டியது இருக்கும்.
எஸ், வணக்கம், சொல்லுங்க.
சார், நான் சந்தோஷ் மில்லேருந்து பேசுகிறேன், ஃப்ரம் குஜராத்.
அப்படியா சார்? நான் சிவசங்கரம்பிள்ளை தான் பேசுகிறேன். என்ன விஷயம் சொல்லுங்கள்.
லாஸ்ட்டாக அமிச்ச சரக்குக்கு இன்னும் பேமெண்ட் வரல சார். உங்கள் பிஸியில் லேட் ஆகுதுன்னு நினைக்கிறேன். ஜஸ்ட்டு ஞாபகப்படுத்த தான் ஃபோன் பண்ணேன்.
பேமெண்ட்டு வரலையா சார்? சாரி, நான் என்னென்னு செக் பண்ணிட்டு உங்களுக்கு கூப்பிட்றேன் சார்.
இது வரைக்கும் உங்கள் பேமெண்ட் டிலே ஆனதில்லை, அதான்.
சார் எக்ஸ்ட்ரீம்லி சாரி, நான் என்னென்னு பார்த்துட்டு இம்மீடியட்டாக உங்களுக்கு அனுப்பிச்சி வைக்கிறேன் sir. Ah okay sir, thank you. Sorry for the inconvenience. Thank you sir. Yes, Sivasankaran here.
Sir, நான் ஆச்சியப்பன் பேசுகிறேன் சார். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மிஸ்டர் நாச்சியப்பன். என்ன விஷயம்?
உங்களுக்கு உடம்பு சரியில்லையா சார்?
ஓ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், நான் நல்லா தானே இருக்கேன்.
அப்புறம் நான் ரெண்டு மூணு தடவை உங்களுக்கு ஃபோன் பண்ணேன், நீங்கள் கிடைக்கவே இல்லை.
ஓ அதுவா சார், பையங்களே இப்போ எல்லாம் பார்த்துக்கிறாங்க, நான் ஜாஸ்தி கடைக்கு வர்றதில்லை. என்ன விஷயம்?
ஓ, அதான் காரணமா? வேற ஒன்றும் இல்லை சார், நம்ம மில்ஸுக்கு வர வேண்டிய பேமெண்ட்லாம் இன்னும் வந்து சேரல. அதான் என்ன காரணம்னு தெரிஞ்சுக்கலான்னு ஃபோன் பண்ணேன்.
அப்படியா? சாரி மிஸ்டர் நாச்சியப்பன், கொஞ்சம் அக்கௌண்ட்ஸ் ப்ராப்ளம்.
அப்படிங்களா?
நான் பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு உடனடியாக உங்களுக்கு கிளியர் பண்ணிடுறேன். ப்ளீஸ்.
கொஞ்சம் சீக்கிரம் sir.
Okay, thank you.
Thank you sir.
வணக்கம் சார். இந்த மாதம் பேமெண்ட் வரலன்னு காஞ்சி மில்ஸ்லேருந்து லெட்டர் அனுப்பிச்சிருக்காங்க.
இத்தனை வருஷமாக இந்த மாதிரி தப்பு நடந்ததே இல்லை. பேமெண்ட்டை ஒழுங்காக கொடுக்கறதுனால தான் நமக்கு நல்ல மதிப்பும் மரியாதையும் இருக்குது. எத்தனை லட்சத்துக்கு சரக்கு கேட்டாலும் உடனே அனுப்புகிறாங்க. உங்களுக்கே தெரியாதா? நான் காலையில் வந்ததுலேருந்து நாலு ஃபோன் வந்தாச்சு. இப்போ இந்த லெட்டரை வேற. என்ன காரணத்தினால பேமெண்ட்ஸ்லாம் டிலே பண்ணுறீங்க?
ஐயா, முன்ன மாதிரி கௌரி தம்பி கடையில் இருக்கிறது இல்லையா, செக்கில் எதுவும் கையெழுத்து போடுறதில்ல. அதனால தான் அனுப்பாமல் வச்சுருக்கேன்.
என்னாச்சு? ஏன் கையெழுத்து போடல?
என்னன்னே தெரியலங்க, கௌரி தம்பி இப்போல்லாம் ரொம்ப குழப்பமாக இருக்கார். விஷயத்தை சொன்னால் எனக்கு மூடு இல்லை, டைம் இல்லைன்னு சீட்டை விட்டு வெளியே எழுந்துட்டு போயிடுறாரு.
இதை ஏன் என்கிட்ட முன்னாடியே சொல்லலை?
கௌரி தம்பியை பற்றி உங்ககிட்ட எப்படி எனக்கு குறை சொல்ல முடியும்?
இந்த பாருங்க கணக்கு பிள்ளை, எனக்கு அவனும் முக்கியம், கடையும் முக்கியம். உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? விசாரிச்சு பார்த்தீங்களா?
ஏங்க அடிக்கடி தம்பிக்கு எங்கெங்கேருந்தோ ஃபோன் வருது, யாராரோ பேசுகிறாங்க, உடனே புறப்பட்டு போயிடுறாரு.
சரி கணக்கு பிள்ளை, செக் எடுத்துட்டு வாங்க, நான் சைன் பண்ணுறேன்.
சரிங்க.
டாக்டர், இப்ப அவருக்கு எப்படி இருக்கு?
பயப்பட ஒன்றும் இல்லைம்மா, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தால் சரியாக போயிடும்.
எனக்கு ஒன்றும் இல்லை ஜானகி, ஏன் வீணாக கவலைப்படுற? டாக்டர், எனக்கு நெஞ்சு வலின்னு கடையிலேருந்து ஃபோன் பண்ணி சொல்லிருக்காங்க. எல்லாரும் ரொம்ப பயந்துட்டாங்க. ஒருத்தர் கூட ஒன்றும் சாப்பிடவே இல்லை.
நீங்களும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் சிவசங்கரன். நீங்கள் உழைக்கணும்னு நினச்சா கூட உடம்பு ஒத்துழைக்கணுமே. முப்பது வருஷம் உழைச்சாச்சு. இனிமேல் உங்கள் பொறுப்புலையெல்லாம் உங்கள் பிள்ளைங்கள்ட்ட கொடுத்துட்டு நீங்கள் ரெஸ்ட் எடுக்க வேண்டியதானே. நீங்கள் ரொம்ப டென்ஷன் ஆகிறதால தான் இப்படியெல்லாம் ஆகுது. இனிமேல் டென்ஷன் ஆகக்கூடாது.
நல்லா சொல்லுங்க டாக்டர். இப்போ நீங்க சொன்னதை தான் தினமும் நான் இவர்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன். கேட்க மாட்டேன்றாரு. நீங்க சொல்லியாவது கேட்கட்டும். தினமும் கடை கடைன்னு போயிடுறாரு. இவர் உடம்பை பத்தி இவர் கவலைப்படுறதே இல்லை.
உழைச்சிக்கிட்டே இருந்த மனுஷனை திடீர்னு உட்கார்ந்து சாப்பிட சொன்னால் முடியுமா?
நானும் இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்து பாக்குறேன், அங்கிள் ஒரு நாள் கூட ரெஸ்ட் எடுத்து நான் பார்த்ததே இல்லை டாக்டர்.
இதுக்கு முன்னாடி கூட ஒரு தடவை நெஞ்சு வலி வந்திருக்கு டாக்டர். அதான் இப்போ கொஞ்சம் பயமாக இருக்குது.
நான் தான் சொல்கிறேனே, பயப்பட ஒன்றுமே இல்லை. ரெஸ்ட் எடுத்தால் சரியாக போயிடும்.
சாப்பிட என்ன கொடுக்கலாம் டாக்டர்?
என் மருமகளுக்கு அவ கவலை.
எதை வேணாலும் சாப்பிடலாம், எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. ம், எல்லாம் சரியாக போயிடும். வரட்டுமா?
Thank you doctor.
Thank you doctor.
Prabha.
அப்பா.
இங்கே வாயேன்.
என்னப்பா?
என் கூட கொஞ்சம் இரேன்.
Akila, என் ரூம் பெர்மிஷன் வந்தது இல்லாம ஏன் டேப் ரெக்கார்டர் ஆஃப் பண்ண?
இங்க பாரு, அங்க உடம்பு சரியில்லாம படுத்துட்டு இருக்காரு. இவ்வளவு வால்யூம் வச்சா எப்படி?
நான் டான்ஸ் ஆடலைன்னா மட்டும் அங்கிள் உடம்பு சரியில்லாம போயிடுமா?
அவர் தூக்கத்துல இருக்காதுமா, பாதியில எழுந்திரிச்சா உடம்புக்கு ஒத்துக்காது. அதான் சொல்றேன், ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிற? இதை போய் தப்பா நினைக்கிறியே?
நான் எப்படி தப்பா நினைச்சுக்க முடியும்? நீ தான் இந்த வீட்டு எஜமானியாச்சே. நீ சொன்ன நான் கேட்டுதானே ஆகணும். அதுவும் இல்லாம நான் இந்த வீட்டு வெறும் கெஸ்ட் தானே. நீ இந்த வீட்டுக்கு மருமகளா வந்தவங்க தானே.
சரி, இப்படி எல்லாம் பேசாத. உனக்கு எல்லா உரிமையும் இருக்கு. நீ பாட்டு கேளு, வேணாம் இல்லைன்னா வால்யூம் கம்மியா வச்சு கேளு.
இந்த வீட்டுல இருக்கிறவங்க பாட்டு கேட்கறதுக்கு டெய்லி எனக்கு கரெக்டா இருக்கு. எனக்கு பாட்டு வேண்டாம், ஒண்ணு வேண்டாம். நீயே கட்டிக்கிட்டாடு.
என்னப்பா ஏதோ முக்கியமான இடத்துக்கு போகணும்னு சொன்னீங்க, கடைசியில் எங்கே வந்திருக்கோம்?
ம், உங்ககிட்ட சில முக்கியமான விஷயங்களை பற்றி சொல்லணும் பிரபா, அதான் கூட்டிகிட்டு வந்தேன்.
இல்லை அதுக்கு இல்லை, அரண்மனை மாதிரி வீடு இருக்கு, நாம் என்ன பேசுறதா இருந்தாலும் அங்கேயே பேசிக்கலாம்ல.
<laughs> ம், உட்கார். வீட்டில் வச்சு சொல்ல முடியாத விஷயம்டா. நான் சொல்கிறது எதுவும் அடுத்தவங்க காதுக்கு போகக்கூடாதுப்பா. நான் சொல்ல போகிற விஷயம் என்னை பற்றின ரகசியம், என் வாழ்க்கையை பற்றின ரகசியம்.
என்னப்பா சொல்றீங்க?
என்னமோ தெரியல, இப்பெல்லாம் எனக்கு அடிக்கடி நெஞ்சு வலி வந்துடுது. உன் வாழ்க்கை முடிய போகுதுன்னு கடவுள் கொடுக்குற எச்சரிக்கையாக தான் இதை நான் எடுத்துக்கிறேன். நான் இறந்த பிறகு என்னை பற்றின சில விஷயங்கள் உனக்கு தெரிய வரும்போது உனக்கு அது பெரிய அதிர்ச்சியாக இருக்கலாம். அதனால் உங்கள் அப்பா நல்லவன் இல்லை நீ நினச்சிடக்கூடாது இல்லையா? அதான் உங்ககிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லணும் தான்ப்பா இப்போ நான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன். பிரபா, என் பிள்ளைகள்லேயே உன் பேரில் தான்ப்பா நிறைய நம்பிக்கை வச்சுருக்கேன். என் காலத்துக்கு அப்புறம் நம்ம குடும்ப கௌரவம், மதிப்பு, மரியாதை எல்லாத்தையும் நீ தாண்டா காப்பாற்றணும்.
கண்டிப்பாக காப்பாற்றுவோம்ப்பா. அப்பா நீங்கள் இன்னும் பல வருஷம் வாழ போறீங்க. நாங்கெல்லாம் நல்லா இருக்கிறத நீங்கள் கண்டிப்பாக பார்க்க தான் போறீங்க. நீங்கள் எதுக்கு இந்த மாதிரிலாம் பேசுறீங்க? முதல்ல இந்த மாதிரி பேசுறதெல்லாம் விடுங்கப்பா. இந்த மாதிரி நினைக்கிறது உங்கள் மனசை வீக்காக்கிடும்.
இல்லை பிரபா, எனக்கு நல்லா தெரியும். மதுரையில் சாதாரண ஜவுளி வியாபாரியா தலையில் துணுமுட்டையை வச்சுக்கிட்டு தெரு தெருவா அலைஞ்ச இந்த சிவசங்கரன் இன்னைக்கு தமிழ்நாட்டிலேயே முக்கியமான பிஸ்னஸ்மேனில் ஒருத்தனா வளர்ந்துருக்கேன்னா அதுக்காக நான் உழைச்ச உழைப்பு, போராடின போராட்டம், இழந்த சக்தி ரொம்ப அதிகம்பா. பிரபா, உங்கள் அம்மா ஜானகியை உனக்கு தெரியும். ஆனால் அதுக்கு முன்னாடியே எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
அப்பா, ஏதோ முக்கியமான விஷயம் பேசணும்னு சொன்னீங்களா? நான் கொஞ்சம் அர்ஜென்ட்டாக வெளியே போயிட்டுருக்கேன்.
நீ போறது இருக்கட்டும்பா. இப்போ உன்னால நம்ம குடும்ப கௌரவமும் சொத்தும் போயிடுமோன்னு எங்களுக்கு பயமா இருக்குப்பா.
அதுக்கு நான் என்ன பண்ணுறது?
உன்னை நம்பிதானப்பா உங்க அப்பா இந்த தொழிலை ஒப்படைச்சாரு. நீ வியாபாரத்தை கவனிக்காதனால நாங்க கடன்காரங்களா ஆயிட்டோம். இந்த சின்ன வயசுல உங்ககிட்ட இப்படி ஒரு பொறுப்பை ஒப்படைச்சது தப்புன்னு இப்பதான்ப்பா புரிஞ்சுக்கிட்டோம்.
நான் என்ன பண்ணுறது? நான் ஒழுங்காக தான் வியாபாரம் பண்ணேன். திடீர்னு கடன் ஆயிடுச்சு. வியாபாரத்தில் இதெல்லாம் சகஜம் தானே.
நாலு தலைமுறையா இந்த ஜவுளி தொழிலை நடத்துறோம். இது வரைக்கும் நஷ்டமே வந்ததில்லை. நீ எடுத்து நடத்துனதுக்கு அப்புறம் தான் முதல் தடையா நஷ்டத்தையே சந்திக்கிறோம். நீ கொஞ்சம் பொறுப்பா நடந்திருக்க கூடாதாப்பா?
நான் என்னதான் பொறுப்பாக நடந்தாலும் நம்ம நேரம் சரியில்லைன்னா நான் என்ன செய்ய முடியும்?
இல்லப்பா, நீ கடையில கூட சரியா உட்காரதில்லை, உன் சகவாசம் கூட சரியில்லைன்னு கேள்விப்பட்டேன். நீ மட்டும் ஒழுங்கா இருந்திருந்தா நமக்கு இவ்வளவு கடன் ஏற்பட்டிருக்குமா?
ஆ, கடைசியில் எல்லாருமா சேர்ந்து பழைய என் தள்ள தூக்கி போட்டுருங்க. நான் இனிமேல் கடையில் உட்காரல, வேறு யாரையாவது உட்காத்தி வச்சு வியாபாரத்தை கவனிச்சிக்கிங்க. சாவியை பிடிங்க, நான் வரேன்.
டேய்
தம்பி, அப்பா
ஆ, உள்ளதாக இருக்கார்.
வணக்கம்.
ஐயா வணக்கம் ஐயா, வாங்க உட்காருங்க ஐயா. ஐயா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேச வேண்டியிருக்கு, அதான் உங்களை வர சொல்லி காலையிலே ஆரம்பிச்சிருந்தேன்.
ஆமாங்க, காலையில் நான் சென்ட்ரல் வரைக்கும் போயிட்டு வந்தேன்.
மீனாட்சியை பாத்தீங்களா? நல்லா இருக்காளா?
ஏதோ உயிரோட இருக்கா. அடிக்கடி உடம்பு வருதும் ஜெனரல் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகிறதுமாவே இருக்கு. அவ கதையை விடுங்க. ஆமாம், நீங்கள் என்ன எதுக்காக வர சொன்னீங்க?